திரும்பவும் ட்ரம்ப் அவரோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாரு. உலக பொருளாதாரத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சடனா சைனா மேல நான் 155% டாரிஃப் வரியை வந்து உயர்த்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி உயர்த்துறதுனால என்ன பாதிப்பு வரும்? இந்தியால இதுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டா? இந்தியால சடனா தங்கம் விலை குறையுதுன்னு சொல்றாங்க, ஏறுதுன்னு சொல்றாங்க. இது ஸ்டாண்டர்டா எப்பதான் ஒரு நிலைக்கு வரும், இல்ல குறைஞ்சு நின்றுமா, இல்ல ஏறி நின்றுமா அப்படின்ற பத்தி எல்லா விஷயத்தையும் பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் சைனா மேல 155% டாரிஃப் வரியை வந்து போட்டிருக்காரு. இப்படி போட்டதுனால என்ன மாதிரி பாதிப்பு சைனாவுக்கு வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப ஒண்ணும் இல்ல, சைனால இருந்து அமெரிக்கால அதாவது எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்றேன், 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அது சைனால 100 ரூபாய்க்கு வித்தா ஓகே. ஆனா அப்படி பண்ணாம சைனால இருந்து அமெரிக்காவுக்கு 100 ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருளோட விலை அமெரிக்கால 155 ரூபாய் அளவுக்கு அதிகமா விலை வச்சு விற்கப்படும். அதுதான் அந்த டாக்ஸ். அதாவது மொத்தமா சேர்த்து 100 ரூபாய் எக்ஸ்போர்ட் பண்ண காசு, அதுல 155% டாக்ஸ் போட்டு 255 ரூபாய்க்கு விற்கப்படும். சோ இப்படி விற்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, சைனால உள்ள பொருள் வந்து அமெரிக்கால அதிகமா விற்பனை ஆகாது. சோ இப்படி விற்பனை ஆகாததுனால அமெரிக்கால உள்ள மக்கள் வேற ஒரு நாடுகள் எக்ஸ்போர்ட் பண்ற பொருள் நோக்கி ஓடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு அமெரிக்கால தயாரிக்கக்கூடிய உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருட்களையே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஒண்ணு இல்ல, நான் போட்டிருக்கிற இந்த சட்டையோட விலை சைனால 100 ரூபாய்க்கு தயாரிச்சு அமெரிக்கால 255 ரூபாய்க்கு யாராவது விற்பாங்களா? இல்ல இந்த சட்டைய அமெரிக்கால 100 ரூபாய்க்கு தயாரிச்சு ஒரு 120 ரூபாய்க்கு அமெரிக்கால வித்தா வாங்குவாங்களா? கண்டிப்பா 120 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. சோ இதுதான் அவங்களோட கான்செப்ட். சோ இப்ப விற்கிறதுனால விலை டாக்ஸ் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமான விலை வந்து உயர்றதுனால சைனா வந்து அளவுக்கு அதிகமா பாதிக்கப்படும். சோ இதனால அமெரிக்கால உள்ள உற்பத்தியாளர்கள் எங்களோட உற்பத்தி அதிக அளவுக்கு அதிகமா உற்பத்தி பண்ணுவாங்க, அமெரிக்கால உள்ள மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நான் அந்த 155% இந்த டாக்ஸை வந்து போட போறேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு. இப்படி எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான டாக்ஸ் வந்து இவர் வந்து போட போறாரு அப்படின்னா, electronics item, solar panels, mobile phone இருக்குல்ல அதோட வந்து ஸ்பேர் பார்ட்ஸ், அப்புறம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி. ஸோ இதோட பொருட்கள்லாம் அளவுக்கு அதிகமா 155% இப்போதைக்கு, அதாவது அபிஷியலா இன்னும் சொல்லலை இந்தந்த பொருட்களுக்கெல்லாம் 155% டாக்ஸ் போடுவேன், டாரிஃப் போட போறேன் அப்படின்னு. இந்த பொருட்களுக்கெல்லாம் டாக்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்து கணிப்புகளை வந்து சொல்றாங்க. ஓகே, இப்ப இந்தியாவுக்கு, ஏன்னா நம்ம இந்தியா மக்கள் தான், இந்தியாவுக்கு இதுல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா, ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால அதாவது ட்ரம்ப் வந்து இப்ப சைனா மேல மட்டும்தான் 155% டாரிஃப் வரியை போடுவாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியா மேல 50% டாரிஃப் வந்து போட்டாரு. ஸோ இந்த டாரிஃபை வந்து திரும்ப இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியா மேலையும் டாக்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவில் மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த உலக நாடுகள் எல்லாத்துலயுமே டாக்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியாவுக்கு ஒரு சில துறைகள்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஒரு சில துறைகள்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. ஸோ இது வந்து டாக்ஸ் வந்து அதிகப்படுத்துறதுனாலயோ குறையிறதுனாலயோ எந்த விதமான பாதிப்புகள் அளவுக்கு அதிகமா வரலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டேபிளா போனாதான் ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புல உள்ள வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஓகே, இப்ப தமிழ்நாட்டுல சாரி இந்தியாலேயே எடுத்துக்கிறோமே, இந்த தங்கத்தோட விலையை பத்தி தான் மக்கள் வந்து இப்ப அத அளவுக்கு அதிகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் தங்கம் வாங்கி சேர்த்து வச்சா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு உதவும் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு தாட். அவங்களோட தாட் ஃபுல்லாவே என்ன அப்படின்னா, இப்போ கொஞ்சம் தங்கத்தை வாங்கி சேர்த்து வச்சோம்னா ஃபியூச்சர்ல நம்ம பொண்ணுங்களுக்கோ நம்ம பசங்களுக்கோ தங்கத்தை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த நேரத்துல கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட அபிப்பிராயம். ஆனா இப்போதைக்கு தங்கம் வாங்கக்கூடிய லெவல்ல அதோட விலை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இப்போ அதாவது இந்த மாசம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த அக்டோபர் மாசம் தான் 2025ல தான் இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை ரொம்ப சடனா ஏறி இருக்கு. வரலாறு காண முடியாத அளவுல ரொம்ப சடனா குறைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இப்ப தங்கத்தோட விலை வந்து அப்படியே என்ன சொல்ற ஸ்டேபிளா இல்லாம போயிட்டு இருக்கு. போன வாரம் ஒரு கிராமோட விலை கிட்டத்தட்ட 12,700 ரூபாய் 800 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது. இந்த வாரம் 11,800 ரூபாய்க்கு வந்துருச்சு. சடனா குறைஞ்சிருக்கு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னா ஒரு பவுனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000த்துல இருந்து 5000 ரூபாய் வரை வந்து கம்மியாயிருக்கு. அதே மட்டும் இல்லாம அதே மாதிரி ஏறி இருக்கு. சோ அதனால இப்ப இதை வந்து எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, தீபாவளிக்கு முன்னாடி வர இது வந்து எல்லாமே ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி தான். தீபாவளிக்கு முன்னாடி வர விலையோட ரேட்டை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா ஏத்தி வச்சுட்டு தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்மி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஓகே, தங்கத்தோட விலை திரும்ப குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிச்சு சொல்றேன். இப்போ அமெரிக்கால டாலரோட மதிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால தங்கத்தோட விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, குறைஞ்சு அப்படியே நின்றுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இனிமேல் தங்கத்தோட விலை குறைவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுக்கு இடமே கிடையாது. ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேனே, இப்ப 14,000 ரூபாய் 14,500 ரூபால வந்துதான் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்ப 12,500 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த தங்கம் போன வாரம் வித்துக்கிட்டு இருந்தது, இந்த வாரம் வந்து 11,800 ரூபாய்க்கு வந்து நிக்குது. திரும்ப இதோட விலையை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா அதிகப்படுத்தி 15,000 20,000 ரூபாய்க்கு ஒரு கிராமோட விலையை வந்து கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப அதை குறைச்சு ஒரு 15,000த்துல ஸ்டேபிளா அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, கருத்து கணிப்புல சொல்றாங்க. சோ இனிமே தங்கத்துல மக்கள் அதிகமா இன்வெஸ்ட் பண்றதை விட, அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, இப்ப குறைஞ்சதுக்கான காரணமே இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த காலத்துல தங்கம்லாம் ரொம்ப கம்மியா வாங்கி வச்சிருப்பாருங்க பாருங்க, கம்மியான விலையில. அவங்க எல்லாம் இப்ப தங்கத்தோட விலை வந்து அதிகமா இருக்கும், எல்லாரும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால RBI வந்து ஏகப்பட்ட தங்கத்தை வாங்கி சேர்த்து குமிச்சு வச்சிட்டாங்க. இதனாலதான் தங்கத்தோட விலை குறையுது அப்படின்ற மாதிரி இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. இன்னொன்னு டாலரோட மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, தங்கத்தோட விலை தான் ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெள்ளியோட விலையும் ரொம்ப அளவுக்கு அதிகமா, சில்வரோட விலையும் அளவுக்கு அதிகமா ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்குங்க. ஓகே, இனிமே தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது பெஸ்டா, அதாவது இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது பெஸ்டா இல்ல வேற எதுலயாவது இன்வெஸ்ட் பண்றது பெஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதோட இப்போ இந்த டாக்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தீபாவளிக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, உலக அளவுல உள்ள பொருளாதார லெவல்ல என்ன பேசுறாங்க அப்படின்னா, இனிமே எஃப்டில போடுறது பெஸ்ட். அதாவது பேங்க்ல நம்ம போட்டு வைக்கிறோம்ல காசு, இதுக்கெல்லாம் வரி வந்து உயர்த்த போறாங்க, அளவுக்கு அதிகமான வரியை வந்து கொடுக்க போறாங்க மக்களுக்கு. அதனால மக்கள் இனிமே ஃபியூச்சர்ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதை விட இந்த மாதிரி எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு அதை விட இதுல நிறைய லாபம் கிடைக்கும், ஷார்ட் டைம்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உலக பொருளாதாரத்துல உள்ள வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. நீங்க என்ன கைஸ் நினைக்கிறீங்க? இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து ஒரு முதலீடா மட்டும் பார்க்காம, லாபமா மட்டும் பார்க்காம, அவங்க வந்து அதை ஒரு கல்ச்சரா பாக்குறாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த தங்கம் இல்லைன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு மரியாதை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இந்தியாவில உள்ள மக்கள், குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்படி உள்ள மக்கள் அதிகமான லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எதுவுமே தெரியாத ஒரு எஃப்டில போய் பேங்க்ல போய் அவங்களோட காசை போட்டு அதோட வரியை வச்சு ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்களா, இல்ல கம்மியான லாபம் கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி ஃபியூச்சர்ல ஹாப்பியா இருப்பாங்களா அப்படின்ற நிறைய தமிழ் மக்கள் தான் இந்த வீடியோவை நீங்க வந்து பாப்பீங்க. நீங்க உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. சடனா தங்கம் விலை உயருது குறையுது அதெல்லாம் தாண்டி நீங்க தங்கத்தை சேர்ப்பீங்களா இல்ல பேங்க்ல போய் எஃப்டில போட்டு வைப்பீங்களா அப்படின்னு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் உங்க தீரன். நான் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ நம்ம பார்க்குறேன். Tata, bye bye, see you.